கிடைச்சிருக்கு. மாணவர்களே, ரவுண்டு டூ மாணவர்கள் பல பேர் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒன்றாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு எடுத்திருக்காங்க. ஸோ செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சீட்டு எடுத்திருக்காங்க. ஒட்டு மொத்தமாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் தான் காலேஜ் சேர்ந்துருக்காங்க. இப்போ இதில் அப்வோர்டு ரிசல்ட்டும் நிறைய பேருக்கு வந்திருக்கு. அப்வோர்டு ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இருந்த போதிலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபைனல் ரிப்போர்ட், ஒன்றாவது ரவுண்டோட ஃபைனல் ரிப்போர்ட் இதுதான். ஸோ இந்த லைவுக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ரவுண்டு த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம், ரவுண்டு த்ரீ மாணவர்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ரவுண்டு டூவில் உள்ளவங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நிறைய காலேஜை கொடுங்க. இங்கே பாருங்க, ஒன்றாவது ரவுண்டோட ரிப்போர்ட் நமக்கு என்ன தெரியுது, முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் ஒன்றாவது ரவுண்டில் இருந்ததுல அதில் காலேஜ் போய் சேர போறவங்க எவ்வளோ பேர் சீட்டு வாங்கிட்டு இருபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் காலேஜ் சேர போறாங்க. இப்போ நிறைய பேருக்கு அப்வோர்டில் ரிசல்ட் வந்துருச்சு. அவங்க காலேஜ் போறாங்களா போக மாட்டாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் அலாட்மெண்ட்டை கொடுத்தாச்சு. ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் இருபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது பேருக்கு கொடுத்துருக்காங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒன்றாவது ரவுண்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு அலாட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஓகே, இதுதான் முதற்கட்ட நிலவரம். இப்போ இந்த லைவுக்கு வந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக வந்து நமக்கு வந்து ஒன்றாவது ரவுண்டு ஒன்றாவது ரவுண்டில் அப்வோர்டு ரிசல்ட்டு வெளியாயிருச்சு. அதை அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டில் அப்வோர்டு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியாயிருக்குல்ல. இவங்க எல்லாருமே வந்து காலேஜில் போய் ஒரு உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே காலேஜுக்கு போகணும்னு. நீங்கள் காலேஜுக்கு போயிருங்க அந்த ஒன்றாவது ரவுண்டு மாணவர்கள். ரெண்டாவது ரவுண்டில் உள்ளவங்க தயவு செய்து யாருமே கவலைப்பட வேணாம். ரெண்டாவது ரவுண்டில் சாய்ஸ் புல்லிங் பெட்டராக நடந்துட்டு இருக்கு. வேக்கன்சியை பார்த்து மாணவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே லாக் பண்ண வேணாம். ரெண்டாவது ரவுண்டு இல்லாமல் நான் மூணாவது ரவுண்டுக்கே என்ன சொல்றேன்னா மகிழ்ச்சி தான், நமக்கு பிரச்சனையெல்லாம் இல்லை. சீட்டு எவ்வளோ சீட்டு இருக்கு, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து நான் படித்தா வந்து சிஎஸ்சி தான் படிப்பேன், நான் ஐடி தான் படிப்பேன் அப்படின்ட்டு இருந்தா அப்புறம் இப்படி தான். மெக்கானிக்கல் படி, ட்ரிபிள் இ படி, இசிஇ படி, பயோமெடிக்கல் படி, பயோடெக்னாலஜி படின்னு நான் ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிட்டேன். யாரும் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி லிஸ்ட்டை எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம அந்த வேக்கன்சி லிஸ்ட்டு ரெண்டாவது ரவுண்டுக்கு நல்ல கல்லூரிகள் இங்கே பாருங்க. இதுலேயே வேக்கன்சி லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் நம்ம மக்களுக்கு அந்த நல்ல கல்லூரிகள் எதுங்கிறது தெரியாமல் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நான் அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த லைவுக்கு வந்ததே என்னன்னா, எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது, ஒன்றாவது ரவுண்டில் ஒன்றாவது ரவுண்டோட உண்மையான நிலவரம் என்னன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது பேருக்கு ஜென்ரலாக சீட்டு கிடைச்சிருக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. ஒன்றாவது ரவுண்டில் ஒட்டு மொத்தமாக இருந்தவங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர். அதில் ஒன்றாவது ரவுண்டில் இப்போ காலேஜ் போய் சேர போகிறவங்க அப்வோர்டு ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாமே சேர்த்து இருபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் காலேஜில் போய் சேர போகிறாங்க. இவ்வளோ பேர் தான். அப்போ பத்தாயிரம் பேர் வந்து ஒன்றாவது ரவுண்ட்லேயே மிஸ் ஆயிருக்காங்க. இதே போல ரெண்டாவது ரவுண்டில் தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர்ல பல பேர் மிஸ் ஆக போறாங்க. அதனால மூணாவது ரவுண்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். ரவுண்டு த்ரீ மாணவர்களே உங்களை பயமுறுத்துவாங்க, நீங்க கவலைப்பட வேணாம். நிறைய காலேஜில் வேக்கன்சி கொட்டி கிடக்கு, கொட்டி கிடக்கு. அட்டானமஸ் காலேஜா பார்த்து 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 பார்த்தாவது நம்ம வச்சு மூணாவது ரவுண்டு மாணவர்கள் நல்ல கல்லூரிக்கு போயிடலாம். மூணாவது ரவுண்டு மாணவர்கள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய தருணம். நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு லட்சம் பேர், ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு ரேங்க் வந்து அதுல ஒன்னாவது ரவுண்ட்ல இருந்த நீங்களே பாருங்க, வேடிக்கையா இருக்கா இல்லையா? இது எவ்வளவு பெரிய வேடிக்கை, இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு பேர்ல இருபத்தெட்டாயிரம் பேர், இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் தான் காலேஜ்ல போய் சேர்ந்திருக்காங்க. இதை நான் எப்படி புள்ளி வர விவரத்தோட உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது பேர் எப்படி எடுத்திருக்காங்கிறத எனக்கிட்ட நான் பொய்யெல்லாம் சொல்லலை. வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா நீங்க எல்லாருமே பாத்துக்கலாம். அந்த டிஎன்ஏ வெப்சைட்டுக்குள்ள போங்க, இங்க பாருங்க, இங்க ஜென்ரலா போட்டிருக்கு பாத்தீங்களா? இந்த அலாட்மெண்ட்டை பார்த்தாவே தெரிஞ்சிடும். இங்க பாருங்க, இரநூறு கட் ஆஃபுக்கு எந்த காலேஜ் அலாட் ஆனிச்சு எல்லா விவரமும் இங்க இருக்குது. புள்ளி விவரத்தோட தான் சொல்றேன் நான், எதுவுமே வந்து நம்ம பொய்யா சொல்லலை. இங்க பாருங்க, இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது பேர் தான் காலேஜில் போய் சேர்ந்திருக்கான் ஒன்னாவது ரவுண்டுல ஜென்ரலா. அதே இதுல நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா காலேஜில் போய் சேர போறவன் ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு பேர். நிறைய பேருக்கு இப்ப கூட அப்வோர்டு ரிசல்ட் வந்திருக்குல்ல, அவங்கெல்லாம் சேர்த்து தான் இதுல போட்டிருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளவு பேரு ஒன்னாவது ரவுண்டுல ஒட்டு மொத்தமாவே எல்லாமே சேர்த்து இருபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் தான் காலேஜில் போய் சேர போறாங்க. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இருந்ததுல அதுல இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான மாணவர்கள் மட்டுமே காலேஜ் சேர போறாங்கிற செய்தியை சொல்லிட்டு இந்த லைவை முடிச்சுக்கிறேன். தயவு செய்து நீங்க ரவுண்டு த்ரீல இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. அப்வோர்டுல உங்களுக்கு எந்த காலேஜ் ஒன்னாவது ரவுண்டு மாணவர்கள் அப்வோர்டுல உங்களுக்கு நல்ல கல்லூரியில சீட்டு கிடைச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மென் மென்ஷன் பண்ணுங்க. Thank you very much. நன்றி.